அனைவருக்கும் வணக்கம். Amt Positive அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு நேர்மறை அண்ட் எதிர்மறை எண்ணங்கள். மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், நேர்மறை அண்ட் எதிர்மறை எண்ணங்கள். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நேர்மறை அப்படின்னா பாசிட்டிவ், எதிர்மறைன்னா நெகட்டிவ். இப்போ பாசிட்டிவான எண்ணங்கள் அதை பற்றிலாம் அந்த மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ்லாம் நிறைய பேசுவாங்க. என்னால் முடியும், என்னால் எதையும் சாதிக்க முடியும், அப்படி இப்படின்னு அந்த ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்குற மாதிரி. இதே நெகட்டிவ் அப்படின்னாக்க என்னால் முடியாது, நம்மளுக்கெல்லாம் இது சரி வராது, நம்மளுக்கு கிடைக்காது, அவங்களுக்கு நல்லா இருக்கும், நம்மளால் முடியாது, நம்மளுக்கு அந்த திறமை இல்லை, நான் அதுக்கு உகந்தவன் இல்லை, நான் வேஸ்ட்டு, அப்படி இப்படிங்கிற தன்மை வரும். இது சாதாரண இது. இந்த எண்ணங்கள் எப்படி வருது, அதோட விளைவுகள் என்ன அப்படிங்கிறத, அந்த விளைவுகள் எப்படி வரும், அதோட பாதிப்பை நியூட்ரலில் நம்ம பார்க்கலாம். இப்போ நேர்மறை எண்ணங்கள் அப்படின்னா அதுக்கு இந்த எண்ணங்கள் ச வர்றதுக்கு கோள்களுடைய தன்மை. ஏன்னா நான் Astro Mind Therapy சேனலுங்கிறதால இந்த கோள்களை மையப்படுத்தின்னு எல்லோருக்கும் அப்படி இருக்கும். யாருக்கு அந்த கோள்கள் பெருசாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது அப்படின்னா மெடிடேட் பண்ணுறவங்களுக்கு, மனசை சமநிலையில் வச்சுக்கிறவங்களுக்கு பெரிய பாதிப்பை கோள்கள் ஏற்படுத்த முடியாது. மற்ற அனைவருக்குமே எதிர்பார்ப்புகள் இருக்கும், கிடைக்கலன்னா விரக்தி வரும். ஸோ இப்போ நேர்மறை எண்ணங்கள் அது இருக்கிறது தான் வளர்ச்சிக்கு உதவும் அப்படிம்பாங்க. அது பொதுவான கான்செப்ட். பட் உங்கள் மனநிலை சரியில்லை, கோள்கள் பாதிப்பால சூழல் சரியில்லை, அதனால எண்ணங்கள் பாசிட்டிவாக இருக்குமா, நெகட்டிவாக தான் போகும். சரியா இருக்கு, எல்லோருமே பாசிட்டிவா, சூழல் மற்றவங்க எல்லாமே பாசிட்டிவாக அப்படி ஃபீல் ஆகுது அப்படின்னா அந்த இந்த நேர்மறை எண்ணங்கள் பாசிட்டிவாக எப்படி ஃபீல் ஆகும்? அவங்கள யாராவது மதிச்சுட்டாங்க, யாராவது உதவி செஞ்சாங்க, நீங்கள் நினச்சபடி நடந்துக்கிட்டாங்க, இப்படிலாம் இருக்கிறப்ப அது வரும். இல்லாட்டி உங்களுக்கே ஆசைகள் இருக்கும், எனக்கு இப்படி வேணும், இது மாதிரி நடந்தால் நல்லது, அது கிடைச்சா நல்லது, இதை அனுபவிக்கணும், இவங்க கிடைக்கணும், அவங்க நட்பாக இருக்கணும், அப்படி இப்படின்னு பல எண்ணங்கள். அது வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும், எனக்கு இவங்க தான் ரொம்ப செட் ஆவாங்க அப்படின்னு ரொம்ப பாசிட்டிவாக, எனக்கு என்னென்ன பாசிட்டிவ்லாம் இருக்குது, எனக்கு இந்தந்த திறமை இருக்குது, இப்படிலாம் திங்க் பண்ணக்கூடியது. இது நார்மலாக வருங்க.
இதே உங்க மனநிலை வீக்கா இருக்கு. கோள்கள் சரியில்லை, சூழல் சரியில்லை. கோள்கள் தான் சூழலையும் உங்க மனநிலையும் தீர்மானிக்குது. அது சரியில்லைங்கிறப்ப அந்த எதிர்மறை எண்ணங்களா வரும். ஐயோ! இவங்க இப்படி பண்ணிட்டா என்ன பண்றது? அப்படி நடந்துட்டா என்ன பண்றது? இப்படின்னு ஒரு உணர்வுகள் வரும். இது மியர் எண்ணங்களை இதை நீங்க வந்து புரிஞ்சிக்கணும். நெகட்டிவா நீங்க ஃபீல் பண்றப்ப இது வெறும் எண்ணம் மட்டும்தான், அப்படி ஒன்றும் நடக்கல. நம்ம பெருசா இது பண்ண வேண்டாம். நடக்காதபடி இருக்கிறதுக்கு என்ன செஞ்சுக்கலாம்? ஏன்னா இது பாசிட்டிவ் இதுவும் அப்படிதான். அப்படியே கிடைச்ச மாதிரி ஃபீல் பண்ணி அகலக்கால் வச்சு ஏதாவது சிக்கல் பண்ற மாதிரியும் வரும். ரொம்ப பாசிட்டிவா ஓவர் தன்னம்பிக்கையா பிஹேவ் பண்றதும் ஆபத்து. ஸோ இந்த நேர்மறை எதிர்மறைங்கிறது மாறி மாறி வரும். சூழல்களும் அப்படி இருக்கும், உங்க எண்ணங்களும் அப்படிதான் மாறி மாறி நடக்கும். பட் ஈஸியாக கையாளணும். நேர்மறை எண்ணங்கள் அது வளர்ச்சிக்கு உதவும். ஏன்னா என்னால் முடியும்னு நினச்சாதான் நீங்கள் ஏதாவது செய்ய முடியும். என்னால் முடியாது அப்படின்னா ஒன்றும் செய்யாமல் இருப்பீங்க. இந்த ஒன்றும் செய்யாமல் இருக்கிறதே அது வளர்ச்சிக்கு உதவுமா? பிரச்சனை. அப்போ எதா இருந்தாலும் செய்வேன் அப்படிங்கிறதும் பிரச்சனை. ஒரு சமநிலையில் இருக்கிறப்ப தான். அதுக்கு தான் இந்த மெடிடேஷன். நேர்மறை எண்ணங்கள் நிறைய மோட்டிவேஷனல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில படத்துலலாம் சொல்லுவாங்க, அப்படியே என்னால் முடியும், நான் ஒரு டாக்டர் டாக்டர்னு நினச்சிட்டு ஏதோ ஒரு கமலஹாசன் படம்னு நினைக்கிறேன், நீங்கள் டாக்டர் ஆயிடலாம், அந்த கியூவில் நில்லுங்க அப்படின்னு ஏதோ சொல்லுவாங்க. அது ரொம்ப ஓவராக என்னால் முடியும் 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 முடியும்னு நினச்சிக்கிட்டு இப்போ இது பண்ணிவிட்டு கடைசியில் கிடைக்கலன்னாக்கா அப்படியே அந்த வேற எண்டுக்கு போகிற மாதிரி ஆகும். அப்படி ஒரு விரக்தி, அப்படி ஒரு வாழ்க்கையில் ஒரு எரிச்சல், ஒரு வெறுப்பு, ஒரு இது வரும். அது வேற அந்த சூசைடு டெண்டன்சிலாம் கொண்டு போகும். ரொம்ப நேர்மறை எண்ணங்களும் ஆகாது. எல்லாமே மிதமாக இருக்கணும். அது மாதிரி எதிர்மறை எண்ணங்களும் இருந்தால் தானே நீங்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ண முடியும். அவங்கள அவங்க நல்லவங்க தான் ரைட்டு, பாசிட்டிவாக இருக்குது, நல்லவங்க, பியூராக நல்லவங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா உலகத்தில் அப்படி இல்லைன்னு நான் பல வீடியோஸில் சொல்கிறேன். நல்லது கெட்டது கலந்து தான் எல்லாம் இருக்கும். அப்படி ஒருவேளை அப்படி நடந்துச்சுன்னா நம்ம எப்படி பண்ணிக்கலாம், சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நீங்கள் வேலை பார்த்தா தான் நடக்கும். இந்த Astro Mind Therapy அன்புள்ளங்கள் கோள்கள் நிலையை வச்சு உங்களுடைய உணர்வுகளை, உங்களுடைய எண்ணங்களை, செயல்பாடுகளை நெறிப்படுத்திக்க முடியும். இப்போ AMT positive அன்புள்ளங்கள் இதை அனலைஸ் பண்ணுவீங்க. நியூட்ரல் அந்த வீடியோவில் அதை எப்படி நம்ம வந்து சமாளிக்கலாம், பாசிட்டிவாக மாற்றலாம், நெகட்டிவையே பாசிட்டிவாக மாற்றுறது எப்படி அப்படிங்கிற ஒரு தாட்டெல்லாம் இந்த நியூட்ரலில் கொடுப்பேன். இது சாதாரண இதுதாங்க, பெரிய அப்படி பாயிண்ட் எல்லாம் கிடையாது. உங்கள் உங்கள் மனநிலைக்கு எப்படி ஃபீல் ஆகும், நான் எப்படி உணர்றேன் அப்படிங்கிறது தான் வெளிப்படுத்துகிறேன். அதனால் நேர்மறை எண்ணங்கள் எதாக இருந்தாலும் என்னால் முடியும், என்னால் முடியும்னா மனதால நினைக்கலாம். அதற்கேத்த சூழல், அதற்கேத்த வாய்ப்பு வசதிகள், அதற்கேத்த உபகரணங்கள், அதற்கேத்த இப்ப நீங்க பறக்கணும்னு நினைச்சீங்கன்னா, உங்களுக்கு ரெக்கை இருந்தா தானே பறக்க முடியும். அப்போ பறக்கிறதுக்கு என்ன செய்யறது? இப்ப பறக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான், அந்த எதிர்மறை எண்ணம் தெரிஞ்சுக்கிட்டாதான் பறக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு ஆல்டர்னேட் பார்ப்பீங்க. அதனால தான் அந்த ஏர்கிராஃப்ட் கண்டுபிடிக்கிறாங்க. இப்படி தான் ஒவ்வொரு விஷயமும். அதனால இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் எல்லாம் பாசிட்டிவாக நினைக்கணும், நெகட்டிவே நினைக்கக்கூடாது. நெகட்டிவே நினைக்கக்கூடாம போய் ந முச்சந்தியில் நிற்கிறது, கஷ்டப்படுறது, இழந்துட்டு நிற்கிறதுன்னு பண்ண முடியுமா? இந்த Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அந்த இந்த சமநிலை சமநிலை இந்த யோக நிலை அப்படிங்கிறத இதை வலியுறுத்திக்கிட்டே இருப்பேன். ராஜயோக நிலை, ராஜா வந்து எல்லோரையும் சமமாக பார்ப்பார். அந்த ராஜயோகத்திலேயே இருக்கணும், அப்பதான் நல்லது. இப்ப நேர்மறை எண்ணங்களோ எதிர்மறை எண்ணங்களோ அது வெறும் எண்ணங்கள். அதுக்கு நம்ம எப்படி செயல்பட போறோம், அதை எப்படி எடுத்துக்கொள்ள போகிறோம், எப்படி அதை நம்ம உணர போறோம், எப்படி அதை வெளிப்படுத்த போறோம், அதை வாங்கிட்டு அப்படிங்கிறதுல தான் வெற்றி இருக்கு. அதனால நேர்மறை எண்ணங்கள் தான் உயர்ந்தது, எதிர்மறை எண்ணங்கள் தவறு அப்படிங்கிற முடிவுக்கு வேண்டாம். ஏன்னா ஒரு வள விளம்பரத்திலே கரை நல்லது அப்படின்னு, கரைப்பட்டா அதுக்கு அசிங்கமாக இருக்கும், கரை நல்லதும்பாங்க. அப்போதான் இந்த அனுபவம் கிடைக்கும், அதை புரிஞ்சிக்க முடியும், சரி பண்ண முடியும். வாழ்க்கையில வெற்றியும் தோல்வியும் வரதான் செய்யும். வெற்றிகள் கிடைக்கிறப்ப நேர்மறையாக இருக்கும், நேர்மறையாக இதை ஃபீல் ஆகும். நேர்மறை எண்ணத்தோடு தான் நீங்கள் செயல்பட்டுருப்பீங்க. சூழல், நேர, காலம் காலம் அந்த காலன் கையில் தான் இருக்குது. அது நெகட்டிவாக போயிடுச்சுன்னாக்கா அந்த எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாகும். ஐயோ இப்படி என்ன பண்ணுறது அதுன்னு. ஆனால் ஆரம்பத்திலேயே நம்ம எதிர்மறை எண்ணங்களை வைத்து கொள்வதும் தப்பு, ஓவரா நேர்மறை எண்ணங்களை வைத்து கொண்டு செயல்படுவதும் தவறு. ரெண்டுத்துக்கும் ஒரு ஈக்குவல் வெயிட், பாசிட்டிவ் இதுவும் இருக்கணும். அப்போ தான் நம்ம முயற்சியே பண்ணுவோம், ஒரு தன்னம்பிக்கையாக செயல்பட முடியும். அப்போ தான் ஒரு தூ ஒரு நல்லா இருக்கும். உங்களுக்கு தன்னம்பிக்கையே இல்லைன்னா, நம்பிக்கை உள்ளவங்க தானே பெரிய ஆளாக முடியும். நம்பிக்கையே இல்லை, தன்னம்பிக்கையே இல்லை அப்படின்னாக்கா வம்பு. ஸோ அது நேர்மறை. ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக நடந்தாலும் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத அதை திங்க் பண்ணிக்கணும். இது மியர் எண்ணங்கள்னு சொல்லியிருக்கேன் பாருங்க. நீங்கள் எப்படி இமேஜின் பண்ணக்கூடாது. நீங்கள் வீக்கான பர்சனாலிட்டி, இப்போ நேரம் சரியில்லை, கெட்ட தசாபுத்திலாம் நடந்துட்டு இருக்குன்னாக்கா எதிர்மறை பாதிப்புகள் அந்த செயல்பாடுகள் நடக்கிறதால ஓவராக எதிர்மறை எண்ணங்கள் வரும்.
நீங்க செய்ய போறீங்கன்னு நினைச்சாதான் பிரச்சனை. அதனால தான் Astro Mind Therapyல எல்லாவற்றிற்கும் ஒரே தீர்வு மெடிடேஷன். எல்லாம் அவர் பார்த்துக்குவார். இது ஒரு அனுபவத்துக்காக இந்த கெட்டது நடந்திருக்கு, இந்த இழப்பு நடந்திருக்கு, இந்த பிரிவு நடந்திருக்கு, இந்த மாதிரி நெகட்டிவ் நடந்திருக்கு அப்படின்னு உணர்ந்து கொண்டு அதுல ஒரு அனுபவத்தை கத்துக்கணும். சோகமும் ஒரு சுகமாக மாறும். எப்ப அப்படின்னா அந்த சோகத்தை முழுமையாக அனுபவிக்கும் பொழுது. பயந்து பயந்து போனீங்கன்னா அது இன்னும் அதிகமாக துன்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்கும். பயப்படக்கூடாது. வந்துருச்சு இல்ல, இதுல எப்படி வாழ்றது, இதுல எப்படி சரி பண்றது, இதை எப்படி நம்ம ஏத்துக்கிறது, இதுல எப்படி நம்ம உயிர் வாழ முடியும், இல்ல சமுதாயத்துல முன்னேறதுக்கு என்னென்ன செய்ய முடியும் அப்படிங்கிற அந்த அனுபவம்லாம் அங்க அப்பதான் கிடைக்கும். அது எதிர்மறை எண்ணம் வர்றதால பய பயந்துட்டு இருக்க வேண்டியதில்லை. அப்படி நடந்துட்டா என்ன செய்யலாம்னு ஐடியா கிடைக்கும்ல எதிர்மறை எண்ணங்கள் வர்றப்ப. அப்ப எதிர்மறையா ஏதாவது விளைவுகள் வந்துருச்சு அப்படின்னா அதை நடந்துக்கிறது ஈஸியா பண்ண முடியும், அதை சால்வ் பண்ண முடியும். இல்லை நீங்க எதிர்பார்க்காம அது நடந்துச்சுன்னா அந்த எதிர்மறை இது அது ஆபத்தை விளைவிக்கும். ஸோ நேர்மறை எதிர்மறை அப்படிங்கிறத ஒன்று உயர்ந்தது ஒன்று பெரிய தாழ்ந்ததுன்னு நினைக்க வேண்டாம். பட் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் ஓவராக தான் பேசுவாங்க. நிறைய பேர் அது மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஜி என்னமோ இவங்கெல்லாம் ஒரு ஆலோசனை கொடுக்கிறவர்கள், இல்லாட்டி வேற ஒரு குருஜி மாதிரி பிஹேவ் பண்ணக்கூடியவங்க, இவங்கெல்லாம் பயங்கர மோட்டிவேஷனல் இது மாதிரியே அப்படியே கலந்து பேசிட்டு இருக்காங்க. அது ஓரளவு நல்லது, உங்க மனசுக்கு நல்லா இருக்கும், முயற்சி பண்றதுக்கு நல்லா இருக்கும். ஆனா விளைவுகள்ங்கிறது வேற. அது நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். அதை சமநிலையில் பார்க்கக்கூடிய மனநிலை உங்களுக்கு கண்டிப்பாக வேண்டும். அதனால அந்த நேர்மறை எதிர்மறை எண்ணங்களை ஒரு இதை ரொம்ப பாசிட்டிவா நினைக்கிறதோ ஒரு இதை வெறுக்கிறதோ தேவையே இல்லை. இப்ப எதிர்மறை எண்ணத்தை நினைக்கிறப்ப தானே நீங்க வந்து தற்காத்து கொள்ள முடியும். ஒருவேளை இப்படி நடந்துருச்சு, இது மாதிரி நெகட்டிவா நடந்துருச்சுன்னா என்னன்னு புரிஞ்சிக்கலாம், அதை சால்வ் பண்ண முடியும். வெறுமன நேர்மறை எண்ணத்தை உண்டி வச்சுட்டு இப்படி நடந்துருச்சுன்னா ஐயோ என்ன செய்யறதுன்னு அப்ப யோசிச்சுட்டு இருப்பீங்க. இப்ப எதிர்மறை எண்ணங்களையும் கலந்து அப்படி யோசிக்கிறப்ப தான் வரும். அதுக்காக ஒரே எதிரியா எதிர்மறை எண்ணங்களையே பிடிச்சிக்கிட்டீங்கன்னா நீங்க எந்த முயற்சியும் பண்ண மாட்டீங்க. இயலாமை வரும், விரக்தி வரும், உடல்ல தெம்பு போகும், உற்சாகம் போகும், மகிழ்ச்சி போகும். அதனால அதையே அதையே பிடிச்சிக்க கூடாது. அது மாதிரி நேர்மறை எண்ணங்களையே பிடிச்சிட்டு ஓவர் உற்சாகம், ஓவர் தன்னம்பிக்கை, ஓவர் இதுல வேலை பார்க்கறதும் ஆபத்து. அதை வலியுறுத்துறதுக்கு தான் அந்த AMT positive அன்புள்ளங்களுக்கு நேர்மறை எதிர்மறை இருக்கதாங்க செய்யும். அப்பதானே கரண்டே பாஸ் ஆகும். ஒன்லி ஃபேஸ் மட்டும் கொடுத்தா கரண்ட் வருமா? நியூட்ரலும் தேவை. ஃபேஸ் நியூட்ரல் ரெண்டு சேர்ந்து தான் இருக்கும். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு எண்டும் ஜாயிண்ட் ஆனால் தான் அங்கே கரண்ட் வரும், பவர் வரும். அதே போல தான் நீங்கள் எதிர்மறை எண்ணங்கள்லாம் அப்படியே நெகட்டிவாக நினச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை மட்டும் பிடிச்சா தப்பு. அதே மாதிரி பாசிட்டிவ்னா ஓவர் உற்சாகமாகிறதும் தப்பு. பாசிட்டிவ் நல்லது, ஓவர் பாசிட்டிவும் ஆபத்து, ஒன்றும் காரியத்துக்கு உதவாது. அதற்கேற்றபடி என்னால் முடியும், என்னால் முடியும், என்னால் முடியும்னு எண்ணங்கள் மட்டுமே போதுமா? எண்ணங்களும் சூழலும் ஒற்று வரணும். அதற்கேற்றபடி நீங்கள் செயல்படணும். வெறும் நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா எண்ணங்கள் செயல்பாட்டுக்கு வரணும்ல, அப்போ தான் சக்ஸஸ் கிடைக்கும். அதனால் எதையும் பெருசாக நினச்சிக்க வேண்டாம். அது மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் வர்றப்ப எண்ணங்களை வச்சுட்டே பயந்துட்டு இருக்கக்கூடாது. அது செயல்பாட்டுக்கு வந்து பயப்படுறது நியாயம். அதாவது ஒரு விஷயம் இதுதான் பொதுவில் நடக்கிறது. நிறைய பேர் பயந்தாங்குழிகள், பயப்படுறவங்க, ஒரு எதிர்மறை எண்ணங்களாக அந்த நெகட்டிவ் பீப்புளாக இருக்கக்கூடிய ஆளுங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு எதுவுமே நெகட்டிவாக நடந்துக்கு நடக்கிறதுக்கு முன்னாடி இப்படி நடந்துட்டா என்ன ஆகுதுன்னு கஷ்டப்படுவாங்க. நடந்தால் அதில் அனுபவிக்கக்கூடிய கஷ்டத்தை விட இப்படி நடந்துட்டா என்ன பண்ணுறதுங்கிறதுலையே அதிக கஷ்டம் அனுபவிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் பெரிய அளவுக்கு நேர்மறை எதிர்மறைக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். இதெல்லாம் மனசு அந்த சூழலுக்கு ஏற்றபடி ஆட்களுக்கு ஏற்றபடி எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கும், மாறிக்கொண்டே இருக்கும். மனம், அதான் மனம் ஒரு குரங்குங்கிறாங்க யோகிகள் ஞானிகள். ரெண்டுத்தையும் சமநிலையில் பாருங்க. அப்படி சிரிங்க. நெகட்டிவாக வரப்ப ம் பாரு அது நடக்காமையே இப்படி நடந்துட்டா என்ன ஆகுது ஆகும்னு யோசிக்குது பத்தியா ஓவரா, அப்படின்னு சிரிச்சிக்கணும், பரவாயில்லன்னு. அது மாதிரி பாசிட்டிவாக அது பண்ணுவோம், அப்படியே பிரட்டிடுவோம். ஒரு ஆளுங்க இமேஜினே பெருசாக பண்ணிடுவாங்க. ஒரு மாடு வாங்க ஒரு மாடு வாங்க போவாங்க. மாடை வாங்கி பாலை கறந்து இப்படி விற்று இப்படி பண்ணி ரெண்டு மா கண்ணுக்குட்டி மாடாகி இப்படி ஆகி அப்படி ஆகின்னு பெருசாக பிளானிங் போடும். எதிர்மறையாக ரொம்ப பாசிட்டிவாக நினைப்பாங்க. அதில் உள்ள நெகட்டிவே பார்க்க மாட்டாங்க. அந்த அந்த மாதிரி ஆளுங்க வாங்காமையே இமேஜின்லேயே எண்ணங்கள்லேயே இருந்த மாடு வாங்கணும்ல, வாங்குறப்ப தான் தெரியும் அந்த மாடோட உடல்நிலை, அது எவ்வளோ பால் கறக்குது, ரெகுலராக கறக்குதா, எப்படி கண்ணு போடலைன்னா, இது இதெல்லாம் வந்து அந்த அனுபவத்தில் தான் வரும். ஸோ இங்கே பொதுவில் பெரிய யோகிகள் ஞானிகள் எல்லோருமே அனுபவமே கடவுளுங்கிறாங்க. அதனால் எல்லாத்தையும் அதை அனுபவிப்போம். எண்ணங்கள் தான் அது. நேர்மறை எண்ண எண்ணங்களுக்கு அதிக ஓவர் பெருசு பாசிட்டிவ் ரொம்ப அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதோ, எதிர்மறை எண்ணங்கள் ரொம்ப அப்படியே உங்களை வீக்காகிற மாதிரி அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதோ கூடாது. இது சமநிலையில் எல்லாத்தையும் பாசிட்டிவ் நெகட்டிவ் பார்த்துட்டே பண்ணலாம். அப்போ நீங்கள் செய்கிறங்கிறவங்க அப்போ தான் இந்த ஒரு எண்டில் மாட்டுவீங்க, பாசிட்டிவ்லேயோ இல்லை நெகட்டிவ்லேயோ. எல்லாம் அவர் செய்கிறார் அப்படிங்கிறப்ப ஒரு லைஃப் is a கேம்னு இது ஒரு விளையாட்டாக எல்லாத்தையும் செய்வீங்க.
வேலையை செய்யறதே விளையாடுறது, விளையாடுறது எவ்வளோ சந்தோஷம் தரும். வர்ற ரிசல்ட் என்ன வேணாலும் இருக்குங்க இருக்கட்டுங்க. பாஸ் நல்லா விளாண்டோம்ல, அந்த ஃபா அந்த பாலை எப்படி ஃபேஸ் பண்ணோம்ல, அப்படி இருக்கும். அந்த வாழ்க்கையில் இந்த பிரச்சனையை எப்படி அழகாக சால்வ் பண்ணோம்ல, அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறப்ப அந்த பிரச்சனையால் அடைந்த துன்பங்கள்லாம் காணாம போகும். அது வேணும்ல. அதுதான் சிம்பிளாக எஸ்கேசி ஸ்வீட் காரம் காஃபின்னு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா சொல்லுவாங்க. வெறும் காரத்தை மட்டும் சாப்பிட முடியுமா? எரியும். வெறும் ஸ்வீட்டை மட்டும் சாப்பிட முடியுமா? திகட்டும். கலக்கிறப்ப ஜாலியாக இருக்கும். அதனால் நேர்மறை எதிர்மறைன்னு அப்படி பிரித்து பார்க்காதீங்க. லைஃப்பில் ரெண்டுமே தான் வரும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.